வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு சித்தர் வாக்கு. அந்த வகையில் இன்று பாம்பாட்டி சித்தர் பாடிய பாடல் 61. இருவர் மண் சேர்த்திட ஒருவர் பண்ண ஈரைந்து மாதமாய் வைத்த சூளை அருமையாய் இருப்பினும் அந்த சூளை அரை காசுக்கு ஆகாது என்று ஆடாய் பாம்பே. இந்த பாடலின் பொருள், இந்த உடலானது மும்மூர்த்திகளில் இருவரது துணையுடன் பிரம்மனாகிய ஒருவன் செய்து 10 மாதம் சூளையில் வைத்தது அரியதாக இருப்பினும் மந்தமானது இது, அரை காசுக்கு கூட விலை போகாது என்று ஆடு பாம்பே என்று பாடுகின்றார் பாம்பாட்டி சித்தர். உடலின் நிலையாமை குறித்து இங்கே பேசுகின்றார்.